வணக்கம் நேயர்களே, தளிரினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளில் ஒரு அழகான ஒரு பாடலை பற்றி பார்க்க போகின்றோம். அக்கா தம்பி இவர்களுக்கு இடையிலான ஒரு அழகான பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலை உங்களுக்கு காண்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்த பாடலின் பெயர் ஆயிரம் ஆயிரம் சொந்தமே அழகான பந்தமே. இந்த பாடல் தான். இந்த பாடல் கடந்த வாரம் யூடியூப் வலைத்தளத்தில் வெளியாகி மக்களிடத்தில் நல்வரவை பெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த பாடலின் வரிகளை எழுதியவர் சிவமோகன். இவர் பிரபல ஊடகவியலாளரும் மற்றும் தளிரின் பிரதம ஆசிரியரும் ஆவார்.
மற்றொரு பாடலுடைய ரிவ்யூல உங்க எல்லாரையும் சந்திப்பதுல மகிழ்ச்சி. பொதுவாக எங்களை சுற்றி நிறைய சொந்தங்கள் இருக்கும். நாங்க எல்லா சொந்தத்தோடையும் அன்பு பாராட்டுவது கிடையாது. அதுவும் குறிப்பா இந்த குடும்பத்துக்குள்ள எப்படியும் அப்பாவுக்கும் மகளுக்கும் அம்மாவுக்கும் மகனுக்கும் ஒரு அலாதியான பாசமும் அந்த அழகான பிணைப்பு இருக்கோ, அதை விட அழகான ஒரு பாச பிணைப்பு வந்து எப்பவுமே அக்காவுக்கும் தம்பிக்கும் இருக்கும். அந்த அழகான பாசத்தை வெளிக்காட்டக்கூடிய வகையில சமீபத்துல சிவமோகன் அவர்களுடைய வரிகள்ல வெளிவந்திருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் சொந்தங்கள் பாடல் தான் இன்று நாள் நாங்கள் ரிவ்யூவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆரம்பத்துல சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க அக்கா தம்பிக்குள்ள இருக்கிற அந்த அழகான பாச பிணைப்பு சொல்ற வகையில எந்த அளவுக்கு அடிபடி இருக்கலாம், பிடுங்குப்பாடுகள் இருக்கலாம், கோபதாபங்கள் இருக்கலாம், என்ன நடந்தாலும் அக்காவுக்கு தம்பிக்கும் தம்பிக்கும் அக்காவுக்கும் இடையில இருக்கிற அந்த உறவை யாராலையுமே எதுவுமே செய்ய முடியாது. அந்த விஷயத்த கண் முன்னால கொண்டு வந்து காட்டக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் அமைந்திருக்கும். இந்த பாடல ஆண் குரலும் பெண் குரலும் பயன்படுத்தப்படும். ஆண் குரல்ல வரக்கூடிய அந்த வரிகள் தம்பி அக்காவுக்காக பாடுவது போல இருக்கும். இந்த வரிகள் தம்பியினுடைய அக்கா மீது வைத்திருக்கின்ற அந்த பாசத்தையும் அக்காவுடைய குரலுக்காக பயன்படுத்தப்படுகின்ற அந்த பெண் குரல் மூலமாக என்னதான் தம்பி சிறியவனாக இருந்தாலும் அவன் செய்யற விஷயங்களை நான் ரசிப்பது போல ரசிக்காதது போல தெரிந்தாலும் மறைமுகமாக நான் அதை ரசிச்சு கொண்டிருக்கிறேன், நீ செய்யற எல்லா விஷயங்களும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற விடயத்தை சொல்லுற வகையில் தான் அந்த வரிகள் அமைந்திருக்கும். இதுல ஆண்கள்ல வரக்கூடிய அந்த பகுதியை உங்களுக்கு பரிச்சயமான நிறைய திரைப்பட பின்னணி பாடல்களை பாடியிருக்கின்ற உன்னிமேனன் பாடியிருக்கிறார். இந்த பாடல்ல வரக்கூடிய பெண் குரல்ல தற்போது வளர்ந்து வருகின்ற கனடாவை சேர்ந்திருக்கின்ற இளம் பாடகி ஸ்ரீஷா சங்கர் அவர்கள் பாடியிருக்கிறார். அவருடைய குரலும் இந்த பாடலுக்கு பொருத்தமாக அமைந்திருக்கிறது. அதை கேட்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய மனதை அப்படியே வருடி கொண்டு போற அளவுக்கு தான் இருக்கும். முழுக்க முழுக்க தம்பிக்கும் அக்காவுக்கும் இடையில இருக்கிற அந்த பாச பிணைப்பை வெளிப்படுத்தக்கூடிய வரிகள் மிக சாதாரணமாக சரளமாக எங்களுக்கு விளங்கக்கூடிய வகையில எந்த அளவுக்கும் கவித்துவத்தை அதிகளவாக கொட்டி தீர்க்காமல் மிக இலகுவாக எல்லோருக்கும் விளங்கக்கூடிய வகையில இதனுடைய வரிகள் அமைந்திருப்பதுதான் இந்த பாடலுக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஏனென்றால் தந்தைக்கு தந்தையாய் வாழ்ந்தவர் என்ற ஒரு வரி வரும். எப்பவுமே அதிகளவான நேரத்தை பிள்ளைகள் பெற்றோர்களோடு செலவழிப்பதை விட தங்களுடைய கூட பிறந்தவர்களோடு தான் செலவழிப்பார்கள். இதுல அக்கா பிறந்து விட்டா எப்பவுமே சொல்வார்கள் அடுத்த தாய் அப்படின்னு. அந்த தாய்க்கு அம்மாவினுடைய பொறுப்பும் இருக்கும், அப்பாவினுடைய கண்டிப்பும் இருக்கும். எனவே இது இரண்டையும் வெளிப்படுத்துகின்ற அக்காவினுடைய தோற்றத்தை அந்த பாடல் கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தும். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கிறதுக்கும் பாசம் காட்டிய இடத்துல பாசம் காட்டுறதுக்கும் அக்காவால மட்டும்தான் முடியும். அதே போல யாரு சொல்லாததையும் சொல்றதையும் கேட்காத ஒரு ம ஒரு தம்பி அக்கா சொல்ற விஷயத்த மட்டும் அதிகளவாக கேட்பான். அது அக்காவில் இருக்கிற அந்த பாசமும் அக்காவில் இருக்கிற அந்த மரியாதையும் அதையும் இந்த பாடல் வெளிப்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனா இந்த பாடல்ல வரக்கூடிய இசை மிக மெலோடியான இசை இதுல பயன்படுத்தப்படுகின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் பாடகராக அறிமுகமாகி இருக்கின்ற மகாலிங்கம் அவர்கள் இந்த பாடலுக்கான இசையை அளித்திருப்பார். மிக மெலோடியா வர்றதன் மூலமாக அந்த இசைக்கும் அந்த குரலுக்கும் அந்த வரிகளுக்கும் மிக அழகாக இருக்கும். அதுவும் கேட்கிற நேரத்துல எங்களை அந்த பாடலுக்குள்ள கொண்டு போய் சேர்த்து எங்களுடைய அக்காவையோ இல்லாட்டி எங்களுடைய தம்பியோ ஒரு முறை கண்ணுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்த வைக்கக்கூடிய வகையில தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எனவே முழுக்க முழுக்க அக்காவுக்கும் தம்பிக்கும் இடையில இருக்கிற இந்த பாச பிணைப்பு பற்றி நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம ஒருக்கா போய் அந்த பாடலுக்கு பார்த்து பாருங்க, கேட்டு பாருங்க. அந்த அளவுக்கு பிடிச்சு போய் உங்களுடைய சொந்தங்களையும் உங்களுடைய அக்காவையும் உங்களுடைய தம்பியையும் ஒருக்கா நினைத்து பார்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பா கூட உங்களுக்கு அமையும். எனவே மற்றும் ஒரு பாடலுடைய ரிவ்யூவோட உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மற்றும் கலைஞர்கள் உங்களது படைப்புகளை எமது நிறுவனத்திற்கு அனுப்பி வையுங்கள். நாங்கள் உங்களது படைப்புக்கு ஆதரவை தருகின்றோம். நன்றி, வணக்கம்.